காலை வணக்கம். இந்த வழக்கு எப்படின்னா, இன்ட்ரெஸ்டட் விட்னஸஸை வச்சு கன்விக்ஷன் கொடுக்குறாங்க. P W one wife of the deceased, P W two வந்து சன் ஆஃப் the deceased. கீழ்கோர்ட்டில் தண்டனாவது மேல் ஹைகோர்ட்டில் உறுதி செய்யப்பட்ட பிறகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து ரத்து செய்து அந்த இன்ட்ரெஸ்டட் விட்னஸஸோட சாட்சியத்தை ஏற்க மறுத்து. என்ன ஆச்சுன்னா, இந்த ஏ ஒன்னோட அப்பாவுக்கும் டிசீஸ்டுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கு. இதை மோட்டிவ் காட்டுறாங்க. அன்னைக்கு பார்த்து ஏ ஒன்று வந்து டிசீஸ்டை வந்து வா தண்ணி சாப்பிட்லான்னு டாஸ்கா டாஸ்மாக் கடை கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க போனதுக்கு பின்னாடியே அம்மாவும் பிள்ளையும் சைக்கிளில் போகிறாங்களா. பதினேழு வயசு பிள்ளைக்கு சைக்கிளில் போய் பதினாறு கிலோமீட்டர் முப்பது நிமிஷத்தில் போய் சேர்ந்துருக்காங்க. அவங்க போகும்போது தான் அந்த A two A one A two signal கொடுக்குற ஏ ஒன் வந்து குத்திடுறாரு. இவனுங்க இருபத்தாறு இடங்களில் கா காயப்பட்டு செத்து போயிடுறான். இவங்க இந்த A P W one and two அம்மாவும் பிள்ளையும் வீட்டுக்கு திரும்பி சைக்கிள்லேயே போயிடுறாங்க. ஆனால் போகிற வழியில் தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகல, வீட்டுக்கு போயிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அது ஒரு காரணம். இந்த இருபத்தாறு காயங்கள் ஒரு ப ஒரு நபரால் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இல்லை. இது பல்வே பலர் சேர்ந்து செய்திருக்கிறாங்க. இந்த இறந்து போனவருக்கு பல்வேறு குற்ற வழக்குகள் இருக்குது, விரோதிகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த interested witness P W one and டூவை வந்து பிலீவ் பண்ணல. இது வந்து கன்சிஸ்டன்சி இல்லை, நேச்சுரல் இல்லை, க்ரெடிபிள் இல்லை, அன்பிளமிஷ்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதர் விட்னஸஸ் ஹாஸ்டைல் ஆயிடுச்சு. அந்த கடைக்கு மேனேஜர், டாஸ்மாக் கடை மேனேஜர் ஹாஸ்டைல் ஆகிடுறாங்க. அதனால் இந்த கேஸ் வந்து உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் ரத்து செஞ்சது. So interested witness, relative witness, eye witness disbelieved and acquitted. இது நல்ல கேஸு எடுத்து வச்சு இது A I R two thousand twenty five A I R two thousand twenty five Supreme Court முப்பத்தி மூணு அறுபத்தொம்போது முப்பத்தி மூணு அறுபத்தொம்போது. இசக்கி முத்து அது அவர் ஒரு அப்பீல் போட்டுருக்கார். பிச்சுமணி அல்ல பிச்சைமணி அவர் ஒரு அப்பீல். ரெண்டு அப்பீலும் ஒரே நாளில் டிஸ்போஸ் ஆகிருக்கு. இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸு, இது தம் தமிழ்நாடு, ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு. பார்த்து வச்சுங்க. நல்ல கேஸு. வணக்கம்.